சாப்பிட முடியாது. ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு அந்த வச்சு இந்த பத்து உணவுகளை ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சமாவது சாப்பிட்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கிட்னி நல்லாயிருக்கும், சட்னி ஆகாது. என்னென்னு பார்க்கலாமா? முதலாவதாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர். இது உங்களுக்கு தெரியும், முட்டைக்கோஸ் மாதிரி இருக்கக்கூடிய காலிஃப்ளவர். இது முட்டைக்கோஸ் ஃபேமிலியில் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்னிக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், அப்புறம் புரோட்டீன், இதெல்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ஃப்ரூட் தான், நம்ம இந்தியாவில் இப்போ காமனாக கிடைக்குது. ஸ்ட்ராபெரியோட ஃபேமிலி வகையில் உள்ளதான் ப்ளூபெர்ரி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. சோடியம் அதிகமான உணவை எடுத்துக்கிட்டால் கிட்னிக்கு என்றைக்குமே பிரச்சனை தான். அதனால் நான் இப்போ சொல்ல போகிற பத்து உணவுகளில் சோடியம் சத்து கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மீன் வகைகள். ஃபிஷ் எப்போவுமே ரொம்ப நல்லதுங்க. அதில் உள்ள எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மற்ற நான்வெஜ்ஜை காட்டிலும் ஃபிஷ்ஷு நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ரெட் கிரேப்ஸ். நம்ம கிரேப்ஸ் நம்ம தெரியும் இல்லையா? அதிலே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் ஒரு பழம் இருக்கும். இதை தான் ரெட் கிரேப்ஸ்னு சொல்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிற உணவுகள் உங்களுக்கு காமனாக தெரியும். நான் சொல்கிற பொழுது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான உணவுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட வகையான மீன் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கிரேப்ஸில் வந்து கருப்பு இருக்குது, ரெட்டு இருக்குது. அதில் ரெட் கிரேப்ஸ் வந்து ரொம்ப நல்லது கிட்னிக்கு. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா முட்டை. இதில் பார்த்தீங்கன்னா எக் ஒயிட்டு, வெள்ளைக்கரு. முட்டையில் மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டு இருந்தாலும் வெள்ளைக்கரு வந்து ரொம்ப நல்லது கிட்னிக்கு. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா கார்லிக். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? கார்லிக்னா என்ன? பூண்டு. பூண்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பெஸ்ட்டு மெடிசின். ஏகப்பட்ட மெடிசினை கார்லிக்லேருந்து பூண்டுலேருந்து தயாரிக்கிறாங்க. இது முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம், ஆன்டி டாக்ஸின்னு சொல்லுவோம். உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, கழிவுப் பொருட்களை நீக்கிறதுல பூண்டு வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. கிட்னிக்கு மட்டும் இல்லாமல் இதயத்துக்கும் பூண்டு ரொம்ப நல்லது. ஏழாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின்லெஸ் சிக்கன். என்னது ஸ்கின்லெஸ் சிக்கன்? வேறு ஒன்றும் இல்லைங்க, சிக்கன் தான். ஆனால் தோலை நீக்கி சாப்பிட்ணும். ஏன்னா தோலில் கொழுப்பு பயங்கரமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சிக்கனை தோல் இல்லாமல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஆயிலியாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் அது நல்லது கிடையாது. சிக்கன் நீங்கள் வந்து மிகச்சிறந்த உணவு, ஆனால் தோலை நீக்கிட்டு சாப்பிட்டால். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா நல்ல மிளகு அப்படின்னு சொல்லக்கூடிய பெப்பர். பொதுவாக ஒரு பழமொழி இருக்குது தெரியுங்களா? நாலு மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட நம்ம விருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் மிளகு இருந்தால் உணவில் எந்த விஷம் இருந்தாலும் அது முறிச்சிடும். அதோட மீனிங் தான் இது. அதனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெப்பரை நீங்கள் ஒரு முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிடும்போதும் பெப்பர் போட்டுக்கலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எந்த உணவு எடுத்தாலும் சாதாரணமாக ஒரு குழந்தைகளுக்கு நூடுல்ஸ் போட்டு கொடுத்தாலுமே அதில் பெப்பரை சேருங்க. அப்போ அதில் உள்ள உணவில் உள்ள நச்சுத்தன்மையை அதை நீக்கும். அது இல்லாமல் கிட்னிக்கும் ரொம்ப நல்லது இந்த பெப்பர். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு. அதாவது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஆல்மண்டு, கேஷிவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா, அப்புறம் பூசணி விதை, இந்த மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஸ்நாக்ஸு பதிலாக குழந்தைகளும் பெரியவங்களும் சாப்பிட்டாங்க அப்படின்னா அது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இதில் உள்ள நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் வராமையும் நம்மளை பாதுகாக்கும். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா பைனாப்பிள். பைனாப்பிள் பார்த்தீங்கன்னா மேலே தான் சொரசொரப்பாக இருக்கும், ஆனால் உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதில் உள்ள பொருட்கள் மூலக்கூறுகள் பார்த்திங்கன்னா கிட்னியை வேலை செய்கிற வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன பத்து பொருட்களும் நீங்கள் உணவில் அப்பப்போ சாப்பிட்டு தான் வரீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் சாப்பிடுவீங்க, சில பேர் சாப்பிட மாட்டீங்க. சாப்பிடாதவங்க இனியாவது சாப்பிட ஆரம்பிங்க. இந்த பத்தும் பார்த்தீங்கன்னா எப்பப்போ டைம் கிடைக்குதோ எப்பப்போ முடியுதோ அப்போ நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிட்னி வேலை செய்கிறத அதிகப்படுத்துது, துரிதப்படுத்துது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த பத்து உணவுகளையும் அப்பப்போ சாப்பிடுங்க, கிட்னியை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இது போக நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் நீங்கள் குடிக்கணும். அடுத்தது உங்களுக்கு தெரியும் இல்லையா, வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இருக்குது. எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை விட அதிக சத்து வாய்ந்தது. கிட்னிக்கு பார்த்திங்கன்னா கழிவுத்தன்மையை நீக்கிறதுல இந்த வெங்காயத்தில் உள்ள பொருட்கள் வந்து உதவி புரியுது ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வெங்காயம் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அதில் சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. இது போக அப்பப்போ வழக்கமாக சொல்கிற மாதிரி உடற்பயிற்சி முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். உங்கள் கிட்னியை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தது என்ன வீடியோ பண்ணணும்னு நினச்சாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் பிள்ளை. நன்றி, வணக்கம்.